Hello friends, this engineer Vimal from Delta Builders. இன்றைக்கி நம்ம சைட்டில் பூச்சி வேலை போயிட்டுருக்கு. அதான் இப்போ நீங்கள் பேக்ரவுண்டில் பார்க்குறீங்க. இப்போ இந்த பிளாஸ்டிங் ஒர்க்குக்கு வந்து எவ்வளோ லேபர் காஸ்ட் ஆச்சு, எவ்வளோ மெட்டீரியல் காஸ்ட் ஆச்சு அப்படிங்கிற அந்த காஸ்ட் டீட்டெயில்ஸும், அதுக்கப்புறம் இந்த ஒர்க் பண்ணுறப்ப என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு அவேர்னஸ் டீட்டெயில்ஸும் நான் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதனால் இந்த வீடியோ வந்துட்டு கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ வீடு கட்டிட்டு இருந்தாலோ இல்லை வீடு கட்டுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? வாங்க, let's get into the video.
Okay, இப்போ நம்ம ப்ரொசீஜர்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். பிளாஸ்டிங் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு கன்சிடர் பண்ண வேண்டிய விஷயம் ரேஷியோ. இந்த ரேஷியோ வந்துட்டு ஒன் is to five அப்படிங்கிற அந்த ரேஷியோவில் தான் நம்ம பிளாஸ்டிங் ஒர்க் வந்து பண்ணணும். அதாவது முக்கால் அடி வால்னா இந்த ஒன் is to அஞ்சு. அதுக்கப்புறம் நாலரை வால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாலுக்கு நம்ம பிளாஸ்டிங் பண்ணோம்னா அதுக்கு வந்துட்டு ஒன் is to four வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வாலோட கண்டிஷன். இப்போ நம்ம பிளாஸ்டிங் ஒர்க் வந்து ஒரு வாலுக்கு பண்ணுறோம்னா அந்த வாலை க்யூரிங் வந்து கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்கணும் பிளாஸ்டிங் ஒர்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. தென் ப்ராப்பரான லேபர் ஃபோர்ஸ் இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்க பண்ணிகிட்ருக்கிற ஒர்க்கை செக் பண்ணுறதுக்கு உண்டான சூப்பர்விஷன் வந்து கரெக்டாக இருக்கணும். அடுத்து நாம் பார்க்க போகிறது காஸ்ட் டீட்டெயில்ஸ். இன்றைக்கி மொத்தமாக நமக்கு டூ ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பிளாஸ்டிங் ஒர்க் வந்து நடந்திருக்கு. இந்த டூ ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மூணு மூட்டை சிமெண்ட் வந்து நமக்கு தேவைப்பட்டிருக்கு. மணல் வந்துட்டு நமக்கு இருபது கனஅடி வந்து செலவாயிருக்கு. இப்போ டோட்டலாக கால்குலேட் பண்ணோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா மெட்டீரியலுக்கு மட்டும் இந்த இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நமக்கு செலவாயிருக்கு. அடுத்ததாக லேபர் காஸ்ட்டுக்கு வருவோம். இப்போ இந்த இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டு வந்து பூசுறதுக்கு நமக்கு ரெண்டு கொத்தனார் தேவைப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹெல்ப்பர், அதாவது ஆம்பளை ஆள் தேவைப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சித்தாள் வந்து தேவைப்பட்டிருக்காங்க. இப்போ அவங்களோட சம்பளத்தை வந்து கால்குலேட் பண்ணோம்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரரூவா வருது. இதில் டீ செலவு, அதுக்கப்புறம் ஸ்பாஞ்சு, இது எல்லாத்தையும் சேர்த்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். தென் ஃபைனலாக நம்ம மெட்டீரியல் ப்ளஸ் லேபரை வந்து ஆட் பண்ணோம்னா நமக்கு கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறுரூபா இந்த இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் வாலை வந்து பூசுறதுக்கு நமக்கு ஆகக்கூடிய செலவு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமாக எந்த தேவைகள் இருந்தாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்கள் காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும்.